அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மிக முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஐயப்பன் உங்களை கைவிடலன்னு தான் அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ வந்திருக்கு அப்படின்னா, தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஐயப்பன் உங்களுக்கு ஒரு பதில் சொல்ல வராரு. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, யாருக்கும் சொல்ல முடியாம தனியா அழுதுட்டு இருக்கீங்க. நான் என்ன தப்பு பண்ணினேன்னு கேள்வி வந்திருக்கும். ஆனா உண்மை என்னன்னா நீங்க தப்பு பண்ணல, நீங்க சோதனையில இருக்கீங்க. ஐயப்பன் உங்களை சோதனை பண்றாரு. ஐயப்பன் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் உன்னை உடைக்கல, உன்னை மாற்றுறேன். சில பேருக்கு பணம், சில பேருக்கு குடும்பம், சில ஏதோ ஒண்ணு தொடர்ந்து சோதனை மாதிரி வரும். ஆனா தண்டனை இல்ல, உங்களை ஆயத்தப்படுத்துறதுக்கு சமம். ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம ரொம்ப கஷ்டப்படுற டைம்ல கோவம், வருத்தம், வெறுப்பு இது எல்லாமே மனசுக்குள்ள செட்டில் ஆகும். அதனாலதான் வலி பிளாக் ஆகுது. ஆனா பயப்படாதீங்க. இன்னைக்கு இரவு ஒரு சின்ன விளக்கு போதும். விளக்கு முன்னாடி உங்களோட கண்களை மூடி இப்போ நான் சொல்ல போற அந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. என்னால முடியல ஐயப்பா, இனிமே என் பாரத்தை எல்லாமே நான் உன் மேல இறக்கி வச்சுட்டேன், இது எல்லாமே நீ பாத்துக்கோ, நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு அவர் மேல பொறுப்ப பாரத்தை ஒப்படைச்சிருங்க. இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. இந்த வார்த்தை சொல்றப்போ உங்களுக்கு கண்ணீர் வருதுன்னா அதை அடக்க வேணாம். அது வீக்னஸ் கிடையாது, அது சரண்டர் பண்றது. நம்மளோட எல்லாத்தையுமே அந்த இறைவன் கிட்ட நம்ம சரண்டர் பண்றோம், அவ்வளவுதான். இன்னைக்கு நைட்டு ஒரு விளக்கேத்தி ப்ரேயர் பண்றீங்களா? சரிங்க சொந்தங்களே, இப்ப நான் சொன்னேன் இல்லையா அந்த வீடியோல, இது உங்க மனசுக்கு கொஞ்சமாவது டச் ஆச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு டைப் பண்ணுங்க. எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. யாருக்காவது இந்த வார்த்தை உயிர் கொடுக்கலாம் இல்லையா? அவங்களுக்கு அனுப்புறப்போ இந்த ஒரு விஷயத்த, இந்த ஒரு வரியை சேர்த்து அனுப்புங்க. ஐயப்பன் உங்களை கைவிடல, காப்பாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.